முஸ்தஸ்னா படிச்சுட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, முஸ்தஸ்னா. முஸ்தஸ்னானா என்னமா அர்த்தம்? இல்லாவிற்கு பின்னா அர்த்தம் வந்து நீக்கி தள்ளுதல். விளங்குதா? அவருடைய விளக்கம் என்ன? இல்லாவிற்கு பின்னாலோ அல்லது அவருடைய அகவாத்துகளுக்கு பின்னாலோ கூறப்படுகின்ற இஸ்முக்கு பேர் தான் என்ன பேர்? முஸ்தஸ்னா. முஸ்தஸ்னா பிகின்னு சொல்லுவாங்க, அல்லது முஸ்தஸ்னான்னு என்ன செய்வாங்க? ரெண்டுமே ஒன்றுதான். இப்ப இந்த இல்லாவுடைய அகவாத்துகள் எது அப்படின்னா அங்க பாருங்க, இல்லாவுடைய அகவாத்துகள் ஹலா, அதா, அப்புறமா மா அலா, மா ஹலா, மா அதா, லைச, லா யகூனு. இதுதான் என்னதுமா? இல்லாவுடைய அகவாத்துகள். அப்ப இல்லாவிற்கு பின்னால் சொல்லப்பட்ட இஸ்முக்கும் முஸ்தஸ்னா பிஹி. அது மாதிரி ஹலாவுக்கு பின்னால, அதாவுக்கு பின்னால மா ஹலா, மா அதா, லைச, லா யகூனு. எத்தனை வருதுமா? மொத்தம் ஆறு வந்திருக்காமா? இதை சேர்த்து மொத்தம் எத்தனை? அப்ப முஸ்தஸ்னாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குது?
ஏழு. ஏழு.
ஏழு இருக்குது. இல்லாவும் இல்லாவுடைய அகவாத்துகளும். இப்ப நாம நேத்து வந்து முஸ்தஸ்னா பிஹி ரெண்டு வகையா பிரிச்சோம். என்ன ரெண்டு வகையா பிரிச்சோம்? ஒன்று முத்தசில், இன்னொன்னு என்னது?
முத்தசில். முன்கத்தில். முன்கத்தில்.
முன்கத்தி. முன்கத்தி. முத்தசிலுக்கு நம்ம என்ன உதாரணம் போட்டோம்? அங்க பாருங்க, ஜானில்
கௌமு இல்லா சை.
கௌமு இல்லா ஜெய்தன்.
இல்லா சை.
ஏமா கௌமுனா எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு ஆளுக்கு கௌமுன்னு சொல்ல முடியுமா?
இல்ல.
ஒரு ஆள் ஒரே ஒரு தென்னை மரம் வச்சிருக்காரு, நான் தென்னந்தோப்பு வச்சிருக்கேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
ஒரு மரம் தனி மரம் தோப்பாகாது, தமிழ்ல சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
அது மாதிரி ஒரு ஆள் வந்து சமுதாயமாக என்ன செய்ய முடியாது, கௌமா ஆக முடியாது.
ஆக முடியாது.
குறைஞ்சது பத்து பேராச்சும் என்ன செய்யணும்.
இது
இது பல பேரா சில பேரா? பல பேர், அப்படிதானம்மா? அப்ப பலது. இது வந்து ஒருவர், அப்படிதானம்மா? ஒருவர். இப்ப பாருங்க, இந்த முத்த அத்ததுக்கு தான் பல பலதுங்கிறதுக்கு தான் முத்த அத்ததுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? முத்த அத்தத். முத்த அத்தது அப்படின்னாலே பலதுன்னு அர்த்தம். இப்ப முஸ்தஸ்னா முத்தசில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பலதில் இருந்து ஒருவரை தனிப்படுத்துவதற்கு பெயர் தான் என்ன பேரா இருக்கும்? முத்தசில்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னால இந்த கவும்ல யாரு கட்டுப்படணும்? ஜெயிது என்ன செய்யணுமா? கட்டுப்படணும். கவுமு வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் சொல்லப்படும். மனிதர் இவர் யாருதான்? ஜெயிதும் மனிதன்ல ஒருத்தன் தானம்மா. அப்ப பலதிலிருந்து ஒருவரை நீக்கி தள்ளினால் அதற்கு பேர் முத்தசில். இங்க பாருங்க, ஜானில் கௌமு இல்லா ஹின்சீரன். ஹின்சீரன் என்ன அர்த்தம்? பன்றின்னு அர்த்தம். கூட்டம் வந்தது பன்றியை தவிர. இந்த பன்றி கவுமுல கட்டுப்படுமா? கட்டுப்படாது. ஆனா இது பலதுதான், இது ஒருமைதான். பலதிலிருந்து தான் ஒருமையை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? வெளியே நீக்கி தள்ளி இருக்கிறோம். ஆனாலும் இந்த ஹின்சீர் ஏழு கட்டுப்படாது, கவுமுல கட்டுப்படாது. இதனுடைய இனம் வேற, இதனுடைய இனம் வேற. அப்ப இங்க பாருங்க, இந்த இனமும் இந்த இனமும் சமம். அப்படிதானம்மா? கவுமும் மனுஷன்தான், ஜெய்தி யார் தான்? மனுஷன்தான். கவுமு மனுஷன், ஹின்சீர் வந்து மனுஷன் அல்ல. அப்ப இது என்ன அல்ல? சமம் அல்ல. அப்ப பலதிலிருந்து ஒருவரை நீக்கி தள்ளப்பட்டால் அது பேர் முத்தசில். பலதிலிருந்து ஒருவரை நீக்கி தள்ளப்படவில்லை என்றால், ஏன்னா தள்ளப்பட முடியாது, ஹின்சீர் ஏழை கட்டுப்படவே செய்யாது, கூட்டத்தில் என்ன செய்யாதுமா? கட்டுப்படவே செய்யாது. அப்ப பலதிலிருந்து ஒருவரை நீக்கி தள்ளினால் அதுக்கு பேரு முத்தசில். பலதிலிருந்து ஒருவரை நீக்கி தள்ளவில்லை என்றால் அதுக்கு பேர் என்ன பேருமா? முன்கத்தின்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. வல் முஸ்தசனா கிஸ்மானி. முஸ்தசனா என்பதாகிறது இரண்டு பங்குகளாக இருக்கும். அல் அவ்வலு முத்தசிலுன். முதலாவது பங்கு என்ன அப்படின்னா முத்தசில். அப்ப ரெண்டு பங்கில் ஒன்றாவது முத்தசில். வகுவ முத்தசில் என்பதாகிறது மா, அது ஒரு இஸ்மாக, ஒரு முஸ்தசனா பிகியாக இருக்கும். மாவை கொண்டு நோக்கம் என்னதுமா? முஸ்தசனா பிஹி, அது முஸ்தசனா. முஸ்தசனா மின்ஹுக்கு வந்து முஸ்தசனா மின்ஹுனே சொல்லணும். முஸ்தசனா பிகிக்கு வந்து பிகி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முஸ்தசனா அப்படின்றாலே எதைத்தான் குறிக்கும்? முஸ்தசனா பிகியத்தான் குறிக்கும். மா அது ஒரு முஸ்தசனாவாக இருக்கும். உஹ்ரிஜ, அஹ்ரஜன வெளியாக்கினான். ஏமா ஹரஜன வெளியேறினான். இப்ப நீங்களா வெளியே போனா அதுக்கு பேரு ஹரஜ. நான் வெளியே போன்னு சொல்லி நீங்க வெளியே போறீங்கன்னு வச்சுக்கிருவோம், இதுக்கு பேரு அஹ்ரஜ. விளங்குதாமா? ஹரஜங்கிறது லாசிமான ஃபஅல், அஹ்ரஜங்கிறது என்னதுமா? முத்தஅத்தியான ஃபஅல். அதுல அஹ்ரஜவுடைய மஜ்ஹூல் தான் உஹ்ரிஜ. உஹ்ரிஜ அந்த முஸ்தசனாவை வெளியாக்கப்பட்டிருக்கும். முதல்ல இந்த ஜானில் கவுமு இல்லா செய்தன பாருங்கம்மா, ஜெய்தன் என்பதாகிறது ஒரு இஸ்மாக இருக்கும், அது வெளியாக்கப்பட்டது. எதிலிருந்து வெளியாக்கப்பட்டது? அன் முத்தஅத்ததின், பலதில் இருந்து. இந்த பலது எதுமா? கவுமு. ஏன் கவுமுனா எதை குறிக்கும்? பல பேரை தானே குறிக்கும். அப்ப இந்த ஜெய்து யாருல கட்டுப்பட்டவன்? அந்த கவுமுல கட்டுப்பட்டவன். அப்ப பலதில் இருந்து வெளியாக்கப்பட்ட ஒரு இஸ்மாக இருக்கும். எதை கொண்டு நம்ம வெளியாக்கி இருக்கிறோம்? பி இல்லா. எதை கொண்டு? இல்லாவை கொண்டு. நம்ம அடுத்தடுத்த உதாரணங்கள்ல மற்ற அகவாத்துகள் வரும். அதா ஹலா மா அதா மா ஹலா லைச லா யக்கூனு இதெல்லாம் வரும். அவ் அல்லது இஹ்தா அகவாத்திகா, இல்லாவுடைய அகவாத்துகளில் ஒன்றை கொண்டு. நஹ்வு ஜானில் கௌமு இல்லா ஜெய்தன். பாருங்க, இல்லா ஜெய்தன், இல்லாவை கொண்டு ஜெய்தனை வெளியாக்கி இருக்கிறோம். எதுல இருந்து நாம வெளியாக்கி இருக்கிறோம்? கௌமு அப்படிங்கிற பன்மையிலிருந்து, பலதிலிருந்து. அப்ப பலதிலிருந்து வெளியாக்குவதாக இருந்தால், ஏமா ஒரு ஆளை வந்து ஒரு ஆள் அறைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு, உட்கார்ந்த ஆளை தான் வெளியே போன்னு சொல்ல முடியும், அப்படிதானம்மா? அறையில யாருமே இல்லை, அறையில உள்ள ஆள் வெளியே போங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா யா என்ன இல்லைங்க, ஆள் இல்லை. அது கவுமுல கட்டுப்பட்ட ஒரு ஆளை தான் கவுமுல இருந்து நாம என்ன செய்ய முடியும்? வெளியாக்க முடியும். ஜெயிது வந்து கவுமுல கட்டுப்பட்டவன், அதனால நம்ம வெளியே போன்னு வெளியே தள்ளிட்டோம். ஹின்சீர் அப்படிங்கிறது கவுமுல கட்டுப்படாது, அதனால ஹின்சீரை வந்து கவுமுல இருந்து என்ன செய்ய முடியாது? வெளியாக்க முடியாது. பாரு, ஜானில் கௌமு இல்லா ஜெய்தன், கூட்டம் வந்தது இல்லா ஜெய்தன், ஜெய்தை தவிர. வசானி இரண்டாவதாகிறது முன்கத்தியப்பன். வகுவ முன்கத்தி என்பதாகிறது அல் மதுக்கூரு பாத இல்லா, இல்லாவிற்கு பின்னால் சொல்லப்படுகின்ற ஒரு இஸ்மாக இருக்கும். மதுக்கூர்னா கூறப்பட்டதுன்னு அர்த்தம். இல்லாவிற்கு பின்னால் அவ்வளது இஹ்தா அகவாத்திகா, இல்லாவுடைய அகவாத்துகளில் ஒன்றுக்கு பின்னால் கூறப்பட்ட ஒரு இஸ்மாக இருக்கும். கைர முஹ்ரஜின், எப்பா முஹ்ரஜினா வெளியாக்கப்பட்டதுன்னு அர்த்தம். கைர முஹ்ரஜினா அர்த்தம்? வெளியாக்கப்படாததுன்னு அர்த்தம். விளங்குதாமா? கைருங்கிறது நபியுடைய வார்த்தமா அது? முஹ்ரஜினா வெளியாக்கப்பட்டது, கைர முஹ்ரஜினா அர்த்தம்?
வெளியாக்கப்படாத.
ஏன் வெளியாக்கப்படலைன்னா ஹின்சீருங்கிறது எதிலே கட்டுப்படாது, கவுமுலே என்ன செய்யாதம்மா? கட்டுப்பட. ஏமா கட்டுப்பட்ட ஆளை தான் நம்ம வெளி வெளியாக்க முடியும். கவுமுல கட்டுப்படாத ஒருத்தரை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது? வெளியாக்க முடியாது. அதான் கைர முஹ்ரஜின் அன் முத்தஅத்ததின், பலதிலிருந்து வெளியாக்கப்படாத ஒரு இஸ்மாக இருக்கும். ஏன் பலதிலிருந்து வெளியாக்கப்படல? அதுக்கு என்ன காரணம்? லி அதமி துஹூலிகி, ஹீவுடைய அமீரு அந்த முஸ்தஸ்னா பிகின் போட்டுக்குங்கம்மா, கீழே முஸ்தஸ்னா பிகின் போட்டுக்குங்க. அதமி துஹூலிகி, முஸ்தஸ்னா பிகி ஆகிறது நுழையாத காரணத்தினால். துஹுல்னா நுழையுதல், அதமு துஹுல்னா நுழையாமல் இருத்தல் அர்த்தம். ஏமா முதல்ல அந்த ஹின்சீருங்கிற வார்த்தை எதிலே நுழையாது, கவுமுல என்ன செய்யாதுமா? வரவே செய்யாது.
நுழைந்தாதானமா அதை பிடிச்சி வெளியே தள்ள முடியும். பாருங்க, லி அதமி துஹூலிஹி முஸ்தசனா பிஹி ஆகிறது நுழையாத காரணத்தினால். லி அதம் அப்படின்னா காரணத்தினால் போட்டு வச்சுக்கோங்க. லி அதமி துஹூலிஹி முஸ்தசனா பிஹி ஆகிறது நுழையாத காரணத்தினால். எதிலே? ஃபில் முஸ்தசனா மின்ஹு. எதுல? முஸ்தசனா மின்ஹுவில். ஏன்னா கவுமுங்கிறது வேற இனம், ஹின்சீருங்கிறது என்னது? வேற இனம். ஆனா கௌமி என்பதும் ஜெய்து என்பது என்னதான் இருக்கும்? ஒரே இனமா இருக்கும். நஹ்வு ஜாஅனில் கௌமு இல்லா ஹிமாரன். அப்ப கௌமு வேற, ஹிமார் வேற. ஹிமார் என்பது கௌமுல நுழையவே செய்யாது. நுழைந்தால் தானே நம்ம என்ன செய்ய முடியும்? வெளியே பிடிச்சி தள்ள முடியும். அதனால இது வந்து முன்கத்தின்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க.